எல்லாருக்கும் காலை வணக்கம். என்னடா இது கையிலன்னு பார்க்காங்க, மரவள்ளி கிழங்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மழை வரும்போது நம்ம வாழைக்கு வேலி மாதிரி ஊடு பயிராக இந்த மரவள்ளி கிழங்கு வச்சுருந்தோம். மழையில் கொஞ்சம் இல்லை, நல்ல மழை அப்படின்னு சொல்லலாம். அப்போ நிறைய கிட்டத்தட்ட ஒரு இது ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம், ஒரு நூறு கிலோ பக்கம் எடுத்திருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோ கை சேர்ந்தது, எழுபது கிலோ பக்கம் அழுகிட்டு. காரணம் என்னென்னா, நம்ம இந்த குச்சியோட வயசு ஆறு மாதம், ஆறு மாதம் ஆகியும் கொஞ்சம் விளையட்டுமே விளையட்டுமேனு கொஞ்சம் பேராசைப்பட்டு விட்டுட்டோம் அப்படின்னே சொல்லலாம். அது நமக்கு மழை நேரத்தில் பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிற மாதிரியாக போயிட்டு போனது போகட்டும். அப்போ நம்ம இதை அப்படியே என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட வாழைப்பட்டத்துலேயே பார்க்கலாம். அப்படியே சும்மா இந்த குச்சி கெட்டு போயிடக்கூடாது, அந்த எடுத்து ஓரமாக போட்டுட்டோம் அப்படின்னா அது காஞ்சி போயிடும். அங்கங்கே லேசாக வேர் விட்டு வளர்ற மாதிரியாக அடுத்த வருஷத்துக்கு பயன்படுற மாதிரி வச்சுருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு குச்சி வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம கண்டிப்பாக யூஸ் ஆகும். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம நிறைய கிட்டத்தட்ட நம்ம சொல்லியிருப்போம். இப்போது நம்ம எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு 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 வருஷம் போயிட்டு பழகிட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளேருந்து நிறைய அனுபவம் கிடைக்கும். அப்போ நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு விவசாயம்னு எனக்கு யாருமே சொல்லித்தரல. நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருப்போம். சொல்லித் தரமாட்டாங்க யாரும், எந்த விஷயமே யாரும் சொல்லித் தருவாங்களா? அவங்க ஈஸியாக அவ்வளோ நாள் கஷ்டப்பட்ட விஷயத்த சொல்லித் தரமாட்டாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நம்ம நம்ம ஏன் நமக்கு தெரிஞ்சதை, அதாவது நான் கேட்டு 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 நிறைய கற்றுக்கிட்டே இருந்தேன். அப்போ நம்ம புதுசாக விவசாயம் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி அப்லோடு பண்ணுறோம். நிறைய நமக்கு தெரிஞ்ச விவசாய வீடியோக்கள்லாம் நிறைய போட்டோம், அப்லோடு பண்ணிக்கிட்டே இருந்தோம். எக்கச்சக்கமாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நிறைய அந்த சேனல்லாம் போயிட்டு அப்புறமா பார்த்திங்கன்னா விடலை. அடுத்து அந்த சேனலுக்காக ரொம்ப நாள் மன உளைச்சலில் இருந்தோம். ஏன்னா அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் கொண்டு வரதே பெரிய விஷயம். ஏன்னா அவ்வளோ ஈஸியாக அந்த டைமில் வந்து நம்மளோட செல்லோட குவாலிட்டி கம்மி, கிளாரிட்டி கம்மி, இப்படி நிறைய பிரச்சனைகளை சமாளித்து வந்தோம். அந்த சூழ்நிலையிலையும் நிறைய ஒரு நாலாயிரம் சப்ஸ்கிரைபர்கள் பக்கம் வந்துட்டு போயிட்டு அந்த சேனல். அப்போது இவ்வளோ வசதிகள் கூட கிடையாது. நிறைய வீடியோக்களுக்கே நிறைய வித்தியாசம் இருக்கும். இப்போ நிறைய மாறி இருக்குது. அப்படி பார்த்திங்கன்னா நம்ம கற்றுக்கிட்டது நம்மக்கிட்ட ஒரு பதினாலு வருஷம் அனுபவம் விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதில் ஒரு சில நமக்கு தெரிஞ்சு பண்ணுற விவசாயத்தை அப்படியே சொல்லிடுவோம். தெரியாத விவசாயங்கள் இந்த மரவள்ளி கிழங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக பயிர் வச்சுருக்கோம். மரவள்ளி கிழங்குல நஷ்டம்னு பெரும்பாலும் சொல்ல முடியாது. ஏன்னா உண்மை தான், செலவு கம்மி, விவசாயத்துக்கு ஒரு நல்ல தரமான விவசாயம்னே சொல்லலாம் மரவள்ளி கிழங்கு. அதோட தேவையும் அதிகமாக இருக்கும். நம்ம கிராமங்கள்லேயே கூட நிறைய அப்படியே அதை எடுத்து எடுத்து ஒவ்வொரு நாளைக்கு பத்து பத்து கிலோவாக கூட எடுத்து கொடுத்துடலாம். கண்டிப்பாக மரவள்ளி கிழங்கு வேண்டாம்னு சொல்லவே மாட்டாங்க. அப்படி நிறைய நம்மளும் மரவள்ளி கிழங்குல முன்னால் ஃபுல்லாக சும்மா வச்ச ஊடு பயிராக வச்சதில் நிறைய லாபம் கிடச்சிருக்கு. அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. அதிலேருந்து நமக்கு நிறைய அனுபவங்கள்லாம் கிடச்சிருக்கு. இதில் ஒரு வருஷ குச்சி, ஆறு மாத குச்சின்னு சொல்லிட்டு இருக்கும். அப்போ நம்ம பக்கத்துலேயே இருந்தது நம்ம தெரிஞ்ச விவசாயிகள் இங்கே ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. அவங்கக்கிட்ட ஒரு சிலர் குச்சிக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா அப்படிங்கிற மாதிரியாக விலை பேசி கொடுப்பாங்க. நம்ம அப்படியே ஃப்ரீயாகவே வாங்கிட்டு வந்து வச்சோம். நிறைய அப்படியே நம்ம தேவைக்கு நம்ம வீட்டுக்கு போக எடுத்துட்டு மீதி குச்சி அந்த மாதிரியாக அங்கங்கே வச்சுருக்கோம். இது வந்து நம்ம பயிர் வைக்கலை, இதை திரும்ப எடுத்து நம்ம வாழையை மாற்றும் போது அதில் மறுபடி இதுக்காக ரிஸ்க் எடுக்காண்டான்னு விட்டுட்டோம். அப்போ விவசாயத்தில் பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல லாபம் தரும், அது உறுதி. கிழங்கு வகைகள் பெரும்பாலும் நமக்கு நல்ல ஒரு லாபம் தரும். இந்த வாழையெல்லாம் பார்த்திங்கன்னா காற்றடிச்சா சாஞ்சிருமோன்னு பயப்படணும். இது அப்படி இல்லை, மண்ணுக்குள்ளே விளைஞ்சிக்கிட்டே இருக்கும். கரெக்டான ஒரு சீசனில் அந்த டைம் தெரிஞ்சு எடுத்துட்டோம்னா சரியான லாபம் தரும். அப்போ நம்ம இந்த வருஷம் இந்த வயலில் மரவள்ளி கிழங்கு போடுறதா இருந்துச்சு. அதுக்காக போயிட்டு ஒரு வீடியோவே கிட்டத்தட்ட ரெண்டு நாளாக காத்திருந்து அந்த நிலத்தோட உரிமையாளர்கிட்ட பேசி அவரையும் கொஞ்சம் பேச வச்சு எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம். நல்லா பார்த்திங்கன்னா அதுலேயே நமக்கு நிறைய அனுபவம் கிடச்சிது. நம்ம தோட்டத்தில் நேரடியாக வந்து வியாபாரிகள் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு அவங்க கான்டாக்ட் நம்பர்லாம் கூட வாங்கி வச்சுருக்கோம். இந்த ஆறு மாத குச்சி நல்லா பார்த்திங்கன்னா ஒரு லாபம் தரும். இதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா வாழைப்பட்டை மாதிரியாக போட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு அடி அகலம், அந்த அகலம் இருந்தாலே போதும் நமக்கு. ஆறு மாதம் தானே, ஒரு அடி நீளம். இந்த மண் எவ்வளோ நீளம் போகுதோ அந்தளவு கூட நமக்கு வேர் போகிற திசை எல்லாமே மரவள்ளி கிழங்கு நல்ல லாபம் தரும். விவசாயத்தில் கண்டிப்பாக மரவள்ளி கிழங்கு வீடியோ ஒன்று ஏற்கனவே அப்லோடு பண்ணுறோம். இதோட சேர்த்து பின் பண்ணுவோம், பார்த்து பழகுங்க. விவசாயத்தில் பல வகைகள் இருக்குது. அதனால் நம்ம குறிப்பிட்ட ஒரு சில விவசாயத்தை கையில் எடுத்துகிட்டு நஷ்டம்னு சொல்லக்கூடாது.
எதை செஞ்சால், எதை நம்ம செலவை குறைச்சி செஞ்சால், இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மாட்டுச்சாணம் கூட தேவையில்லை. கிட்டத்தட்ட நம்ம குச்சை ஊனி நாற்பத்தஞ்சாவது நாள் மொதல் களை வெட்டிட்டு ரெண்டாவது களை வெட்டும்போது கொஞ்சம் உரம் கொடுத்தா போதும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எடுக்க போகிறதுக்கு முன்னால் கொஞ்சம் உரம் கொடுத்தா போதும். ரெண்டே உரத்தில் ரொம்ப இதில் ஏதாவது இலைகளில் பூச்சிகள் உட்கார்ற மாதிரி இருந்தால் மருந்து ஸ்ப்ரே பண்ணணும், இல்லைனா கூட தேவையில்லை. நம்ம வேப்பெண்ணெயை கூட கரைச்சி ஊற்றி விட்டுறலாம், ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். அப்படிங்கிற மாதிரியான நல்ல லாபம் தரக்கூடியது, செலவை குறைக்கக்கூடிய ஒரு நல்ல விவசாயம் மரவள்ளி கிழங்கு. அந்த வீடியோவை நம்ம இது கூட சேர்த்து பின் பண்ணுறோம். இதில் வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக குச்சியெல்லாம் கிடைக்காது. நம்ம பக்கத்துலேயே இப்போ நமக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு விவசாயி இருக்கார். நம்ம எப்போ கேட்டாலும் அவர் எடுக்கும்போது கொடுப்பார், எப்போ கேட்டாலும் கொடுக்க மாட்டார். அவர் எடுக்க முடி முடித்த உடனே வயல்லேயே அந்த க குச்சிகளை அடுக்கி வச்சுருப்பாங்க. நம்ம காசு கொடுக்கறதா இருந்தால் கொடுத்து கூட வாங்கிடலாம். பெரும்பாலும் நம்ம பக்கத்தில் தெரிஞ்சவங்கிறதுனால எங்களுக்கு ஃப்ரீயாக கிடச்சிரும். அப்படி உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகள்கிட்ட கேட்டு பண்ணுங்கள், நல்ல ஒரு லாபம் கண்டிப்பாக தரும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.